நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்கள் நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுட்ருக்கீங்க இருந்தீங்க. எனக்கு சரியான நேரத்தில் பதில் அளிக்க முடியல. அதனால் இந்த வீடியோ பதிவு கமெண்ட்டில் கேட்ட கேள்விகளுக்கு. TET க்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, சரிங்களா? எப்படி பார்த்தாலும் புதிதாக தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாத இறுதிக்குள்ளே நோட்டிஃபிகேஷன் வந்தாகணும், வந்துடணும், சரிங்களா? அவங்க வந்து எப்போவுமே படிச்சுட்டே இருக்க வேண்டியது தான் புதிய TET எழுதுறவங்களுக்கு, தயார் நிலையில் இருக்கிறதுங்களுக்கு, சரிங்களா? அடுத்ததாக எக்ஸாம் TET pass பண்ணவங்களுக்கு மேலே நோட்டிஃபிகேஷனு ஜூனில், ஒரே மாதத்தில் மே அறிவிப்பு, ஜூனில் தேர்வு அப்படின்னு வந்து ஷெடியூலில் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதில் சிலபஸ் என்ன, எந்த மாதிரியான கேள்விகள் வந்து இடம்பெறும், எவ்வளவு மதிப்பெண்ணுக்கு எவ்வளோ கொஷின் இடம்பெறும் அப்படிங்கிற சந்தேகங்கள் நிறைய பேர் இருக்குது, ஒரு எதிர்பார்ப்பு, சரிங்களா? பொதுவாகவே சொல்லப்போனால் காமனாக டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் மற்ற தேர்வுகளாக இருந்தாலும் +2 வரைக்கும் நல்லா தயார்படுத்திக்கங்க, சரிங்களா? இதில் ஒரு விஷயம், TET தேர்ச்சி பெற்ற பிறகு போட்டித் தேர்வு அப்படின்னு வர பட்சத்தில் தகுதி தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற பிறகும் கட்டாயமாக தமிழ் தகுதித்தாள். போட்டித் தேர்வுன்னு வரும்போது அதானே அரசாணை, கட்டாயமாக தமிழில் அதாவது 45% மதிப்பெண் அதுதான் சொல்லியிருக்காங்களா? தகுதித்தாள், தமிழ் தகுதித்தாள் அது வந்து எழுதி ஆகணும், அதான் அரசாணை, சரிங்களா? அப்போது தமிழுக்கே 100 கேள்வி கேட்கணும், சரிங்களா? தமிழ் தகுதித்தாள் எழுதி அதில் வந்து தேர்ச்சி பெறுவதற்கு 45% மதிப்பெண் இருக்கணும். அப்போ தமிழுக்கே 100 கேள்வி கேட்கணும். அப்போ மற்ற சப்ஜெக்டில் கரண்ட் அஃபேர்ஸ் கேட்கணும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொது அறிவு கேள்விகள்லாம் கேட்கணும்னா அது தனியாக 100 இடம் பெறணும். அப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து தகுதி தேர்வு அப்படிங்கிறது ஒரு கணக்கிலே எடுத்துக்கொள்ளாத மாதிரி தெரியுது. இப்போ நியமன தேர்வில் கேள்வி இடம் பெறணும் அப்படின்னா தமிழுக்கே தனியாக 100 கேள்வி கேட்கணும். ஜிகேவில் கரண்ட் அஃபேர்ஸ் இதெல்லாம் வந்து தனியாக 100வது இடம் பெறணும், அல்லது 50 கேட்பாங்களா அப்படி தெரியல, சரிங்களா? அப்போ அதில் வந்து ஒரு 100 கேட்கணும். அப்போ டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 4ஓட கொஷினும் சரி, மற்ற குரூப் 2ஓட கொஷினும் குரூப் 4ஓட கொஷின் எப்படியோ அப்படியே சிந்தித்து பார்த்தா அப்படி தெரியுது, சரிங்களா? எதன் அடிப்படையில் சொல்கிறேன்னா, இந்த தமிழ் தகுதித்தாளுக்கே வந்து 100 கேள்வி அட்டன் பண்ணோம் இல்லைங்களா, அதனால் நான் வந்து சொல்கிறேன். அப்போ டிஎன்பிஎஸ்சியே படித்து பாஸ் பண்ணிட்டு போயிடுறது பெஸ்ட்டுன்ற மாதிரி தோணும். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொதுவாகவே சிலபஸ் அவங்க எப்படியோ விடட்டும், தன்னை தகுதிப்படுத்திக்கிறது நல்லது. தகுதிப்படுத்திக்கிறதுன்றதை விட தயார்படுத்திக்கிறது நல்லது +2 வரைக்கும், சரிங்களா? TET தேர்ச்சி பெற்றவங்க மேஜரில் என்னென்னவோ அதை ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணிங்க. ஏன்னா very very short time notification வந்த பிறகு ரொம்ப ஷார்ட் டைமாக குறிப்பிட்டிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த மாதம் நோட்டிஃபிகேஷன் அடுத்த மாதம் தேர்வுங்கிறது வரலாறு எனக்கு தெரிஞ்சு தேர்வு நடத்தியதாக தெரியல, சரிங்களா? இருந்தாலும் ஒரு நகர்வு, அடுத்த கட்ட நகர்வை நோக்கி போயிட்டுருக்கு, சரிங்களா? நான் எப்பவுமே சொன்னது என்ன அப்படின்னா, செவுத்து மேலே இருக்கிற பூனை மாதிரி இப்போவும் சொல்கிறேன், எந்த பக்கம் வேணுனாலும் குதிக்கலாம், சரிங்களா? சிலபஸ் இன்னும் விடலை, எவ்வளோ மதிப்பெண் எதுக்கு கொடுக்க போகிறாங்கன்னு தெரில. சிலபஸ் விட்டால் இன்னும் உறுதியாக இருக்கும், சரிங்களா? ஏன்னா கொஞ்சம் சந்தேகம் இருக்குது, மேலே நோட்டிஃபிகேஷனு ஜூனில் தேர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. தேர்வு வச்சு அது சாத்தியப்படுமா அப்படிங்கிறது, சரிங்களா? இன்னும் சிக்கல்கள் இருக்குது. நான் உறுதியாக வந்து சொல்லலை, தேர்வு வைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லலை. உங்களை தயார்படுத்திக்கங்க. இப்போவும் செவுத்து மேலே இருக்கிற பூனை மாதிரி தான், எந்த பக்கம் வேணாலும் குதிக்கலாம். ஆனால் தயார்படுத்திக்கிங்க. நான் சொன்னேன்ட்டு உறுதியாக நம்ப வேணாம். நீங்கள் வந்து எதுக்கும் தயாராக இருங்க அப்படிங்கிற தகவலை சொல்லிக்கிறேன். நன்றி.